Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
பாஜகவுடைய புதிய தலைவர் ரேஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கிறதா செய்திகள் பார்க்க முடிஞ்சது. அதில் Nirmala Sitharaman, Vanathi Srinivasan, Purandeswari அப்படின்னு சொல்லி வெறும் பெண்கள் பேராக வந்து அடிபட்டு இருக்குது. என்ன பின்னணி போயிட்டு இருக்கு?
இந்த பஞ்சாயத்து 2023லேயே துவங்கிருச்சு. ஜேபி நட்டா வந்து என்னைக்கு வந்து அவருடைய பதவிக்காலம் அஃபீஷியலாக முடிஞ்சதோ அதுக்கு பிறகே வந்து இந்த பஞ்சாயத்து துவங்கிருச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. பட் ஜேபி நட்டாவை முடியட்டும், ஒரு 6 வருஷம் பீரியடு, அவர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஆளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷாவும் நினைக்கிறாங்க, ஆர்எஸ்எஸும் தனியாக நினச்சாங்க.
ம்
இந்த பஞ்சாயத்து வந்து அப்புறந்தே போயிட்டுருக்கு. 24 தேர்தல் முடியட்டும் அப்படின்னு சொல்லி பைலாவில் சேஞ்சஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ம் ரைட்.
கட்சியுடைய பைலாலேயே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லேயே சேஞ்சஸ் பண்ணாங்க சட்டத்திட்டங்களை. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. சுப்பிரமணிய சாமியான நாட்கள் வந்து இவங்க வந்து எல்லை மீறி போகிறாங்க அப்படின்னு கொந்தளிக்கிறதெல்லாம் செஞ்சார். அவர் வந்து கேஸெல்லாம் போட போனார்.
ம் ம்
இதை தாண்டி 1 இயர் எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சு அதுக்கு பிறகும் அவர் இருக்கார். இப்போது இந்த ஜூனோட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த எக்ஸ்டென்ஷன் பீரியடே ஜூனோட முடியுது.
ம்
பட் இருந்தாலும் அவங்களால ஒரு தலைவரை தேர்வு செய்ய முடியவில்லை பாஜகவுக்கு. இப்போ அதுதான் ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ வந்து இவர் வந்து ஒரு பெரிய குரு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளை தீர்ப்பார். அவர் நினச்சாருன்னா பாலஸ்தீன் யுத்தத்தை நிறுத்துவார், உக்ரைன் யுத்தத்தை நிறுத்திடுவார், எல்லாமே சொல்கிறாங்கல்ல. ஆனால் தன்னுடைய சொந்த கட்சிக்கு பாஜகவின் தலைவராக ஒருவரை பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கு ஏன் 2 ஆண்டுகள் தாமதம், ஏன் கொண்டு வர முடியலை?
ரைட்.
மோடி அமித்ஷா தான் இன்றைக்கி பாஜகவை கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் பாஜகவுக்கும் இவங்க 2014க்கு பிறகு இந்த கட்சியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னு ஆர்எஸ்எஸ் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
ஸோ இப்போ இன்னைக்கு 2 நாளில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் என்ன அப்படின்னா, கடந்த 28ஆம் தேதி, இப்போ லாஸ்ட் வீக் ஜேபி நட்டா வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பொதுச் செயலாளர் தத்தேராயாவை வந்து டெல்லி ஆஃபீஸில் சந்தித்து பேசுகிறார். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அந்த மீட்டிங் நடந்திருக்கு போல இருக்குது. உட்காந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கிறாங்க.
ம்
அதில் ஜேபி நட்டாவுக்கு பிறகு யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு மிக முக்கியமான விவாதம் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ இந்த விவாதம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் அந்த நியூஸ் லீக் ஆகுது.
ரைட்.
நியூஸ் லீக் தான் ஆகுது. அஃபீஷியலாக யாரும் ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, ஆர்எஸ்எஸும் சொல்லலை, ஜேபி நட்டாவும் சொல்லலை. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, இப்போ 3 நாள் கூட்டம் ஆர்எஸ்எஸ் வந்து டெல்லியில் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
4, 5, 6 இந்த 3 நாள் கூட்டம் நடக்குது. ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான கிளை அமைப்புகள் பஜரங்தள் மாதிரி, விஹெச்பி மாதிரி 36 அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அங்கே டெல்லியில் வந்திருக்காங்க.
ம்
ஸோ செக்ரட்டரிஸ் அவங்க எல்லாருமே டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி உள்ளவங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு பல அஜெண்டா சொல்கிறார். அதில் இருக்கக்கூடிய கூட்டத்தை வந்து இன்றைக்கி தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பல பேர் பல அஜெண்டா சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ஆண்டோடைய ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூட்டங்கள் நடத்துகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவலி உண்மையிலேயே ஒரு முக்கியமான பெரிய டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார் இதுதான் இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த 3 பேர்த்து பேர், ஒன்று வந்து Nirmala சீதாராமன், இன்னொன்று நம்ம வானதி சீனிவாசன், மூணாவது புரந்தேஸ்வரி.
ம்
இப்போ இதில் 3 பேர்த்துக்கு என்ன ஒரு பெரிய ஒரு கோயின்சிடன்ஸ் அப்படின்னா 3 பேருமே தமிழ்.
ரைட்.
3 பேருமே தமிழ் அப்படின்னா ப்ராப்பராக பார்த்தீங்க அப்படின்னா வானதி சீனிவாசன் கொங்கு பகுதியை சார்ந்தவங்க, கோயம்புத்தூர்காரங்க. இவங்க வந்து ஸ்ரீரங்கம், இவங்க பிராமின், இவங்க தெலுங்கு அடிப்படையில். பட் ஆனால் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே.
ஓகே.
அவங்க படித்தது சர்ச் பார்க் ஸ்கூலில், காலேஜும் சென்னையில் தான் படித்தாங்க. கிட்டத்தட்ட 25-30 வயசு வரைக்கும் அவங்க சென்னையில் தான் இருந்தாங்க.
ம்.
3 பேருமே தமிழ் பேசுவாங்க.
அப்போ சவுத்தை மையமிட்டு ஏதோ ஒரு பிளான் போயிட்டு பார்க்கலாமா?
சவுத்த மையமிட்டதில் தமிழ் தெலுங்கு தான்.
ம் ம்
அவங்களுக்கு மலையாளம் கூட பெருசாக கன்சிடர் பண்ணல.
ம்
கன்னடத்தில் அவங்களுக்கு ஒரு ஹோல்டு இருக்குது. ஸோ தமிழ் தெலுங்கு இந்த ரெண்டு பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அதிகார குரூப். அதில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, Nirmala சீதாராமனுக்கு தமிழும் தெரியும், தெலுங்கும் தெரியும். அவங்க தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர், அவங்க அங்கே ஆந்திராவில் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ இப்போ இந்த மேட்ச் பண்ண முடியுமா? முக்கியமான விஷயம், தமிழும் பேசுவாங்க, தெலுங்கும் பேசுவாங்க, ஹிந்தியும் பேசுவாங்க, இங்கிலீஷும் பேசுவாங்க.
ம் ம்
ஸோ அவங்களால வந்து பேன் இண்டியா முழுக்க கம்யூனிகேட் பண்ண முடியும். இது ஒன்று. இதே சேம் கேட்டகரி யாருக்கு அப்ளை ஆகுதுன்னா நம்ம புரந்தேஸ்வரி அவங்களுக்கு அப்ளை ஆகுது. அவங்க வந்து என்டி ராமாராவுடைய பொண்ணு. என்டி ராமாராவ் உருவாக்குனா தெலுங்கு தேசம் கட்சியை இன்றைக்கி வந்து அவருடைய மாமா மருமகன் சந்திரபாபு நாயுடு மொத்தமாக ஆட்டை போட்டு போயிட்டார் கட்சியை.
ம்
ஸோ அவருடைய 2-3 மனைவிகள் இருந்துச்சு என்டி ராமாராவுக்கு. இவங்க வந்து முதல் மனைவியோட பொண்ணு தான். இப்போ கட்சி அவர் உருவாக்குன தெலுங்கு தேசம் கட்சியை ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ அவங்க பொண்ணு, அவங்க தெலுங்கு தேசம் கட்சியில் இல்லை. அவங்க வந்து பாஜகவுடைய கோர் கேடர் கிடையாது, ஆர்எஸ்எஸோட கோர் கேடர் கிடையாது. அவங்க பிற்பாடு தான் பாஜகவில் போய் சேர்றாங்க. இன்றைக்கி ஆந்திரா பாஜகவினுடைய தலைவராக இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் Nirmala சீதாராமன் அவங்களும் கோர் ஆர்எஸ்எஸ் கிடையாது.
ரைட்.
உலகத்திலேயே ரொம்ப சஸ்பென்ஸான விஷயம் என்னென்னா, இவங்க எப்படி மத்திய அமைச்சர் ஆனாங்க, அதுக்கு முன்னாடி என்ன கட்சி பதவி வகிச்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ரைட்.
இந்த 2 பேர்த்த விட ரொம்ப கூடுதலாக கட்சியினுடைய கிரவுண்டில் கொஞ்சம் இருந்தவங்க, லோக்கலில் வேலை பார்த்தவங்க வந்து நம்ம வானதி சீனிவாசன்.
வானதி.
ஸோ அப்போ வானதி சீனிவாசனுக்கு அவங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு தெரியாது. அவங்க பேன் இண்டியா முழுக்க தெரிஞ்ச முகம் கிடையாது.
ம்
புரந்தேஸ்வரியை கம்பேர் பண்ணும்போதும் அதே மாதிரி Nirmala சீதாராமனை கம்பேர் பண்ணும்போதும் அவங்களுக்கு பேன் இண்டியா முழுக்க தெரிஞ்ச முகமானு தெரியாது. தமிழ் பேசுவாங்க, ஆங்கிலம் பேசலாம் ஓரளவுக்கு, இல்லை ஹிந்தி அவங்க பேசுவாங்களான்னு தெரியாது. ஸோ இப்போ சவுத்தில் தமிழ் தெலுங்கு மையமாக வச்ச ஒரு லேடி தான் ரொம்ப முக்கியமாக அவங்க பார்க்கப்படுறாங்க. இப்போ இது வந்து ஆர்எஸ்எஸ் ரெக்கமெண்டேஷனா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம். ரைட்.
ஆர்எஸ்எஸ் இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற
இல்லை, இந்தியா டுடேல பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ் தான் வந்துட்டு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க, முக்கியமான முடிவு சொல்கிறாங்க.
ஆர்எஸ்எஸ் அப்பர் ஹேண்டு எடுக்கிறாங்க தான். ஏன்னா Bihar தேர்தலில் பாஜக ஜெயிக்கணும், வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் பாஜக ஜெயிக்கணும், இது ரெண்டுலேயும் பாஜக ஜெயிக்கணும்னா ஆர்எஸ்எஸ் கூட இருக்கணும்.
ம் ம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், கேரளாவில் ஒரு கூட்டம் நடந்துச்சு மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி.
ரைட். பாலக்காட்டில்.
ஆமாம், பாலக்காட்டில் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி. அப்போவே என்ன டீலிங் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் ஆர்எஸ்எஸ் சின்சியராக ஒர்க் பண்ணும், டெல்லி தேர்தலில் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதான்.
ம்.
மகாராஷ்டிரா தேர்தலில் 55,000 யூனிட்டை வந்து சின்ன யூனிட்டை உருவாக்கி அவங்க ஒர்க் பண்ணாங்க.
கண்டிப்பாக. ம்.
மகாராஷ்டிராவில் அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிது.
ஸோ அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கவர்மெண்ட்டாக பாலிசியாகவும் இந்த வெற்றிக்கு ஏற்ற மாதிரி அவங்க டிசைன் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அதே சமயத்தில் கிரவுண்டில் அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தணும், அதுக்கு RSS அவங்க பயன்படுத்தினாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த மாடல் மகாராஷ்டிராவில் ஒர்க் அவுட் ஆச்சு. அதே மாதிரி டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன யூனிட்ஸை உருவாக்கி RSS வந்து டோர் டு டோர் போய் பிரச்சாரம் பண்ணி அங்கேயும் வந்து ஒரு வெற்றியை வந்து உருவாக்குனாங்க.
ம்.
யாருக்கு? பாஜகவுக்கு. இது RSS செஞ்சாங்க. இப்போ இந்த ரெண்டையுமே RSS செஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது தேர்தல் Bihar தான் ரொம்ப முக்கியமான தேர்தல். Bihar ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ம்.
இப்போ இந்த ரெண்டு தேர்தல்லையும் அவங்க வெற்றி பெறணும்னா பாஜக RSSனுடைய உதவி தேவை. வழக்கம் போல் ப்ரீ மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன டிமாண்ட் அவங்க வச்சாங்களோ அதே டிமாண்டுக்கு இப்போ வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், பாஜக தலைவர் நாங்கள் சொல்கிற ஆள் வரணும், அதில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ஓகே. ம்.
இந்த நேரத்தில் தான் இந்த 3 பேர் பெண்கள் அப்படிங்கிற டிஸ்கஷனை பாஜக தான் ஏற்படுத்துது. RSSக்கு இந்த ஹை ஹேண்ட் இருந்தாலும் RSS யாரை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க? RSS வந்து இப்போ வந்து டெல்லியினுடைய CM Rekha Gupta இருக்காங்க.
ம்.
கோர் RSS carried அவங்க. 1992 டெல்லி யூனிவர்சிட்டியில் அவங்க படிக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளோட ஃபைட் பண்ணி, மாணவர் அமைப்புகளோட ஃபைட் பண்ணி அவங்க முதல் செக்ரட்டரி ஆனவங்க.
ம்.
அவங்க இன்னைக்கு வரைக்கும் RSSனுடைய பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு கவுன்சிலராக அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து MLA ஆன காலகட்டம் வரைக்கும். ஸோ அப்போ அவங்கள டெல்லி CM ஆக்கியிருக்காங்க இல்லையா? அவங்களே ஆல் இந்தியாவினுடைய பாஜக தலைவர் ஆக்கக்கூடாது ஒரு கேள்வி வருமா இல்லையா?
ம்.
இல்லை சாந்தி அக்கா, சாந்தி குமாரின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. தென்னிந்தியாவினுடைய RSSனுடைய முகம் அவங்க தான். ராஷ்டிரிய சேவிகா சமிதியினுடைய ஆல் இந்தியா தலைவர் அவங்க.
ம்.
RSSனுடைய சக்தி வாய்ந்த பெண்கள் அமைப்பது 1936 கோல்வால்கரால் உருவாக்கப்பட்ட RSSனுடைய பெண்கள் விங்கு.
ம். ஓகே.
2013லேருந்து இந்த சாந்தி அக்கா தான் தலைவர். அவங்க சவுத் இந்தியாவுக்காரங்க, பெங்களூர்காரங்க, தமிழ் நல்லா பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க. சவுத் இந்தியாவினுடைய கிரவுண்டு, RSSோட கிரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன யூனிட் முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ இப்போ இவங்களை வந்து ஏன் வந்து பாஜக ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வரக்கூடாது? சரி, இவங்களுக்காவது ஒரு பொலிட்டிக்கல் ஃபேஸ் இல்லை, அங்கே குப்தாவுக்கு, ரேகா குப்தாவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபேஸ் இருக்குது. இப்போ இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது RSSட்ட.
ம்.
பெண்களாகவும் இருந்து RSSலேயே வளர்ந்து அதே சமயத்தில் வந்து பொலிட்டிக்கலாகவும் எமர்ஜ் ஆனவங்க சுஷ்மா ஸ்வராஜ் மாதிரி.
ரைட்.
இப்போ இந்த குறிப்பாக புரந்தேஸ்வரி என்ன சொல்கிறாங்க பாஜகவுக்குள்ள அப்படின்னா, அவங்க சவுத் இந்தியாவினுடைய சுஷ்மா ஸ்வராஜ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
அப்படிதான் ஒரு டைலாக். அது இந்தியா டுடேவே அப்படி தான் எழுதுறாங்க. சவுத் இந்தியாவோட இப்போ popularly known as South India Sushma Swaraj, எப்படி வந்து வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷா, ஹேமந்த் பிஸ்வா சர்மா அப்படிங்கிற மாதிரி.
right. ம். ம்.
ஸோ சுஷ்மா ஸ்வராஜ் பேர் அடிப்ப அவங்கள மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவங்க 3 பேருமே RSS rooted இல்லை. பாஜக என்ன ஃபீல் பண்ணுதுன்னா தேர்தல் லாபம், குறிப்பாக அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், தெலுங்கு தெரிஞ்சுக்கணும், சவுத் இந்தியாவில் இருக்கணும், பெண்களாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா பெண்களை மையமாக வச்சு ஒரு ஓட் பேங்கை வந்து திருப்பி நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணணும்னு அவங்க பார்க்குறாங்க. அது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. அதுதான் பல சட்டங்களையும் கொண்டு வந்தாங்க, பெண்களுக்கான ரிசர்வேஷன், அது மட்டும் இல்லாமல் பல திட்டங்களையும் கொண்டு வந்தாங்க.
பெண்களை மையமாக வைத்து ஓட்டை அக்குமுலேட் பண்ணுறதுக்கு, அதுவும் சவுத் இந்தியா எல்லாமே கால்குலேட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
பெண்ணாக இருக்கணும், சவுத் இந்தியாவாக இருக்கணும், அதுவும் குறிப்பாக தமிழ் தெலுங்குக்குள்ளேருந்து வரணும். இது எல்லாத்தையும் அவங்க கால்குலேட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஆர்எஸ்எஸ்காரங்களா இல்லையே.
ரைட்.
இப்போ இந்த இடம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நீ பெண்ணாக இருக்கணுமா இல்லையா, இல்லை சவுத் இந்தியாவாக இருக்கணுமா இல்லையா, தமிழ் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவங்களுக்கு அவங்களுடைய கேடடாக இருக்கணுமா இல்லையா.
முதல்ல ஆர்எஸ்எஸ் வந்து பெண்கள் இப்படி தலைமை எடுத்து வர்றது விரும்புதா முதல்ல?
இப்போ சமீபத்தில் அவங்க பல சேஞ்சஸ் அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து 36லேயே பெண்களுக்கான அமைப்பு துவங்கினாலும் ஹோல்டு இன்றைக்கி வரைக்கும் ஆர்எஸ்எஸ் ஹோல்டு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஆண்கள் தான்.
ம்.
நீங்கள் இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் மகாராஷ்டிராவினுடைய சித்பவன் பிராமின் வகுப்பை சார்ந்த அந்த குழு மட்டும்தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
ம்.
அது வந்து மோகன் பகவத்தா இருந்தாலும் சரி, இல்லை தத்தாரேயாவாக இருந்தாலும் சரி, அது கீழே இருக்கக்கூடிய 6 ஜாயின்ட் செக்ரட்டரிஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் அதில் மேக்ஸிமம் வந்து மராத்தி பிராமின்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஆண்கள் ஒரு கேஸ்ட் டாமினேட்டாக தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் கிரவுண்டில் தன்னை மாற்றிக்கிறாங்க, ஏன்னா அது தேவைப்படுது அவங்களுக்கு, அதனால மாற்றுறாங்க. ஸோ அப்போ இது மாதிரி பெண்கள் பட்டியலும் ஆர்எஸ்எஸ்டி இருக்குது.
ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து அங்கே டிஸ்கஷனாக மாறல. மோடி என்ன நினைக்கிறாரு, அமித்ஷா என்ன நினைக்கிறாரு, நான் சொல்கிற ஆள் வந்தால் நான் தொடர்ச்சியாக பிரதமராக இருக்கலாம்.
ம். எனக்கு வைப்பாங்க. கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாகவே மகாராஷ்டிராவுடைய சிஎம்மாக இருக்கக்கூடிய ஃபட்னாவிஸை கொண்டு வந்து பாஜகவின் தலைவராக உட்கார வச்சா கண்டிப்பாக 75 வயசு ஆன உடனே மோடியை பற்றி செப்டம்பரில் பேசுவாங்க, ஒரு டிஸ்கஷனாக மாறும், இவங்களே ஒரு உரையாடலை கிரியேட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ அப்போ மராத்தி லாபியை மொத்தமாக அவங்க கட் பண்ணுறாங்க.
ம்.
மோகன் பகவத்தா இருந்தாலும் சரி, ஃபட்னாவிஸாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கார் நிதின் கட்கரியாக இருந்தாலும் சரி, இதை அவாய்ட் பண்ணிட்டு இவங்க வேற ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க.
நிதின் கட்கரி.
சவுத்துலேருந்து நாங்கள் வந்து இவங்களை கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான மோதலாக போயிட்டே தான் இருக்குது. இது நம்ம எப்படி மோதலாக போயிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம யூகிக்கலாம் அப்படின்னா, இப்போ தேர்தலில் வந்து குறிப்பாக ஆர்எஸ்எஸ் தானே அவங்க கிரவுண்டில் நம்பி இருக்கிறாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் இல்லாமல், ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெல்ப் இல்லாமல் நம்ம எப்படி ஜெயிக்கலாம் Bihar இல்? அதான் special intensive revision.
Okay.
Special intensive revision தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் ஒரு புது திட்டத்தை உள்ளே கொண்டு வரான். என்ஆர்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமையே முஸ்லீம்கள் ஓட்டு போடாத மாதிரி பண்ணுறதுக்கு வாக்காளர்களுடைய பெயர்களை ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கான் கடந்த ஒரு வாரமாக.
ம்.
அது பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இதை வெளிப்படையாக மம்தா பானர்ஜி எதிர்த்தாங்க, அகிலேஷ் யாதவ் எதிர்த்தாரு, இது மட்டும் இல்லாமல் தேஜஸ்வி எதிர்க்கிறாங்க, எல்லாருமே எதிர்க்காங்க. ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யூபியிலிருந்து Bihar லேருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும். குறிப்பாக இதை யாரோட வாய்ஸ் அதிகம் அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில் மம்தாவோட வாய்ஸ் தான். இவங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது அப்படியே என்ஆர்சி தான்.
ம்.
அந்த 3 கேட்டகரியை பிரிக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் அவன் ரொம்ப டெக்னிக்கலாக சில வேலைகளை பார்க்குறான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஜூலை 1 1987 இதுக்கு முன்னாடி நீ வந்து எலக்டோரேட், அதாவது ஓட்டு போடக்கூடிய நபராக இருந்தால் நீ உன்னோட பிளேஸ் ஆஃப் பர்த்தை டேட்டை நீ ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறான். யாரை? பீகாரிஸை. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு கேட்டகரி வைக்கிறாங்க. ஜூலை 1 1987 டிசம்பர் 2 2024 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நீ பிறந்த ஆளாக இருந்தால் உன்னுடைய பிறந்த சர்டிஃபிகேட்டும் டேட் ஆஃப் பர்த்தும் உங்கள் அம்மா அப்பால யாராவது ஒருத்தவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடு அப்படின்னு கேட்குறான்.
ம்.
இது இல்லாமல் மூணாவது கேட்டகரி டிசம்பர் 2 2024க்கு பிறகு பிறந்த ஒரு நபராக இருந்தால் நீ கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துடைய பிறப்பு சான்றிதழையும் கொடுக்கணும். அவங்க எங்கே பிறந்தாங்க, எப்போ தேதி கீதி எல்லாம் கொடுக்கணும். இப்போ இந்த கிளாசிஃபிகேஷனை வந்து அவன் வந்து எடுத்துக்கொண்டு வந்து முன்வைக்கிறான். நானே கேட்குறேன், எலெக்ஷன் நவம்பரில் வரப்போகுது, அங்கே 7.5 கோடி பேர் ஓட்டு போடுறவன் இருக்கான்.
ம்.
நீ இந்த இடத்துல வந்து நான் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? அப்போ இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறதே ஷார்ட் டேர்மில் Bihar தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சிடணும். இன்கேஸ் ஆர்எஸ்எஸ்க்கும் இவங்களுக்கும் இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னா வேற இருக்கவே இருக்கு தேர்தல் ஆணையம்.
ம்.
இதுதான் ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயே கட்டுரை எழுதினார், எப்படியெல்லாம் மகாராஷ்டிராவில் இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு.
ரைட்.
ஸோ அப்போ இந்த இன்டென்சிவ் ரிவிஷனை அப்படியே வந்து அப்ளை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஸ்ஸாம் மாடல் தான்.
ம்.
அஸ்ஸாமில் கொண்டு வந்த என்ஆர்சி மாடல் தான். அஸ்ஸாமில் என்ன பண்ணாங்க, என்ஆர்சி கொண்டு வந்து 19 லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணி அதில் புதுசாக கொண்டு வந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பயன்படுத்தி ஹிந்துக்களுக்கும் ஜெயின்ஸுக்கும் கிறிஸ்டியன்ஸுக்கும் பார்சிக்கு மட்டும் சிட்டிசன்ஷிப்பை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட 7லேருந்து 9 லட்சம் முஸ்லீம்ஸ்களை வந்து முகாமில் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது. கேட்டால் அவங்கெல்லாம் வந்து இன்ஃபிலேட்டர்ஸ், வெளியிலேருந்து ஊடுருவி அஸ்ஸாமுக்குள் வந்தவர்கள் அப்படிங்கிறது தான் அஸ்ஸாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் முடிவு பண்ணி வச்சிருக்கு. இதே பேட்டர்னை தேர்தலுக்கு முன்னாடி Bihar இல் அப்ளை பண்ணுற வேலையை இவங்க தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ Bihar இல் நம்ம வந்து ஒரு Bihar இல் ஒரு கிராமம், Bihar ரொம்ப ஏழ்மையான ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே ரொம்ப ஏழ்மையான மாநிலம் Bihar.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தில் இருக்க ஒருத்தர் பெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் நீங்கள் 87க்கு முன்னாடி 87லேருந்து நீங்கள் ஓட்டு போட்டுருக்கீங்களா, உங்களோட 87க்கு முன்னாடி இருக்கக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டால் நிறைய பேருக்கு இருக்காது.
ம்.
ஸோ அப்போ இதில் குறிப்பாக இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா 7.5 கோடி பேர்த்தையும் செக் பண்ண மாட்டாங்க, அதுக்கு ஃபீஸிபிலிட்டி இல்லை. இவங்க முஸ்லீம்ஸை மட்டும் செக் பண்ணுவாங்க.
ரைட்.
முஸ்லீம்ஸை மட்டும் செக் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்க தான் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த கேட்டகரியை மட்டும் டைலூட் பண்ணி விடுறது. யாதவர்களுடைய ஓட்டு இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடுறது. லாலு பிரசாத் யாதவ் அந்த கட்சி ஓட்டை வந்து ஒரு 10-20 தொகுதிகள் தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் வந்து ஒரு 80 தொகுதிகளுக்குள்ளே பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஒரு 4 ஜோன் 5 ஜோனுக்குள்ளே ஒரு ஜோனுக்கு 10 தொகுதிக்குள்ளே பண்ணிவிட்டு ஒரு 50லேருந்து 60 தொகுதியை வந்து காலி பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த தேர்தலில் பாஜக அங்கே மகத்தான வெற்றி அடைஞ்சிடும். ஸோ அப்போ இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறதையே இந்த ஆர்எஸ்எஸ்க்கு பயந்து தான் அவங்க கொண்டு வர்றாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் கடைசி நேரத்தில் நம்மளை கைவிட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ இப்போ இந்த பஞ்சாயத்து அங்கே ஓடிக்கிட்டே இருக்குது.
ஓகே.
ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் அவர் எப்படியாவது பாஜகவினுடைய அடுத்த தலைவரை நம்மளால் கொண்டு வந்துடணும், கோர் ஆர்எஸ்எஸ் கேரட்டை கொண்டு வந்துடணும் அவர் நினைக்கிறாரு. இவங்க முழுக்க முழுக்க எனக்கு சாதகமான ஆளாக தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அதில் அவங்க ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்காங்க. யாருன்னா மோடி அமித்ஷாவும்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5-6 மாதத்தில், கடந்த ஜூன் மாதம் 12 மாநிலங்களுடைய பாஜக தலைவர்களை மாற்றப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பாக. ம்.
எல்லா மாநிலத்திலும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஸ்டேட் யூனிட் மட்டும் கிடையாது, அவங்க வந்து மண்டல் யூனிட் மாற்றிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் யூனிட் மாற்றிருக்காங்க.
ம்.
இது இல்லாமல் கிட்டத்தட்ட 36 அவங்க யூனிட்ஸ் இருக்குது அவங்கள்ட்ட. அந்த யூனிட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து மகளிர் அணி, ஐடி விங்கு, இது மாதிரியான ஆல் இண்டியா பொறுப்பு இருக்கும்ல, இல்லை RSS அல்ல, பாஜகவினுடைய டெக்னிக்கல் டீம்ஸு, நான் டெக்னிக்கல் டீம்ஸு, இதனுடைய ஹெட் எல்லாத்தையும் மாற்றுறாங்க.
ம். ஏபிவிபி. ஓகே. ம். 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 ம்.
விறுவிறுன்னு மாற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு 3 மாநிலத்தில் மட்டும் மாற்றலை. எனக்கு தெரிஞ்சு உத்தரப்பிரதேசம், குஜராத்து, கர்நாடகா, பெரிய மாநிலங்களை சொல்ல வரேன். மற்ற ஆல்மோஸ்ட் ஒரு 12-15 மாநிலங்களை வேக வேகமாக மாற்றிட்டாங்க. இன்னும் பல மாநிலங்களில் பாஜகவினுடைய மாநில தலைமையை மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஏன் அதை மாற்றுறாங்க, ரிவிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, அது இருந்தால் தான் நீங்கள் எலக்டோரல் காலேஜ் படி பாஜகவினுடைய தலைவரையே தேர்வு செய்ய முடியும். இல்லைன்னா பாஜக தலைவர் தேர்வு செய்ய முடியாது.
ஓகே.
ஏன்னா ப்ரொசீஜர் அதுதான்.
ம்.
ஸோ அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்சியினுடைய ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய ஒர்க்கிங் யூனிட்ஸ் 36 யூனிட்ஸுக்கு மேலே இருக்குது.
ம்.
அந்த யூனிட்டுடைய ஹெட்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்கு, ஜோனு, ஸ்டேட்டு, ஒர்க்கிங், இது எல்லாத்தினுடைய ஆட்களையுமே தனக்கான ஆட்களாக ரொம்ப வேகமாக அவங்க மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிறைய மாற்றிட்டாங்க, இப்போ இன்னுமே வேகமாக மாற்றுறாங்க. ஸோ அப்போ இது எல்லாம் இந்த சேஞ்சஸில் வந்து RSS பயங்கரமாக அடி வாங்குது.
ம்.
அவங்க ஆட்கள் வர முடியல. அப்போ அதனால தான் அந்த பேச்சுவார்த்தை திரும்ப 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 பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த 3 நாள் கூட்டமே பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி பேசுறதுக்காக தான் கூடியிருக்காங்க. இதுலேயும் பேசியிருக்காங்க. இதில் இன்னொரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா, முக்கியமான ஒரு 14 பொறுப்பாளர்கள், RSSனுடைய ஃபுல் டைமர்ஸ் ஒரு 14 பேர்த்த பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பில் போட சொல்லி ஒரு ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் RSS தரப்புலேருந்து கொடுக்கப்பட்டதாக இந்தியா டுடே மாதிரியான சில பத்திரிகைகள் வந்து தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் அவங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்குது அப்படின்னு நமக்கு இது வரைக்கும் தெரியலை. ஸோ எதுக்காக வந்து இந்த டீம்ஸை ஒரு 14 பேர்த்த வந்து என்னென்ன பொசிஷன்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரியல.
ம்.
பட் ஆனால் தொடர்ச்சியாக இந்த பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை கைப்பற்றுவதற்காக RSS ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கடந்த காலங்களிலேயே JP Nadda RSSக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ரைட்.
நம்மளே அதை பேசியிருக்கோம்.
RSS தேவையில்லைன்னு.
ஆமாம், தேவையில்லைன்னு பேசினார். இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு பெரிய இன்டர்வியூவாகவே வந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு RSSனுடைய அஃபீஷியல் பத்திரிகை ஆர்கனைசரில் மோடியை விமர்சித்து கட்டுரை வந்துச்சு. மோடிங்கிற கரிஸ்மாவும் அது மட்டும் இல்லாமல் இந்துத்துவாங்கிற ஜெல்லும் தேர்தலுக்கு 24 தேர்தலுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடியே RSS organiser பத்திரிகையில் எழுதினாங்க. அதனால தான் 303லேருந்து 240க்கு வந்துச்சு. பாஜகவினுடைய பெரிய சரிவை சந்திச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் மாதிரியான சில மாநிலங்களில் RSS இறங்கி வேலையே பார்க்கல.
ம்.
அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை.
கண்டிப்பாக.
ஏன்னா 104 106ன்னு நினைக்கிறேன் MP seeds வந்து பாஜக அல்லாதவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ம்.
அது குறித்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி RSSக்குள்ளே இருந்துச்சு. அது குறித்து பிரிண்ட் பத்திரிகை ஆய்வு பண்ணி கட்டுரையில எழுதினாங்க, கலாய்வு பண்ணாங்க.
ம்.
ஸோ அப்போ இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருக்குது.
ரைட்.
இப்போ நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து Nirmala சீதாராமனை பேசுகிறோம், வானதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், புரந்தேஸ்வரி பேசுகிறோம். யோகி ஆதித்யநாத் காணாம போயிட்டார்ல, எங்கே போனாருன்னு தெரியல பார்த்தீங்களா?
ரைட். அதில் வந்துட்டு மோடி வின் பண்ணுறாரு.
யோகி ஆதித்யநாத் காணும். ஸோ அப்போ அவர் கால்குலேஷன், RSS ஒரு கால்குலேஷன் போடுறாங்க, இந்த சாமியார் யோகியோ இல்லை வந்து ஃபட்னாவிஸோ இந்த ப்ரொஜெக்ஷனை வந்து அவர் போடும்போது அவர் வந்து இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் பெண்களை கொண்டு வரோன்னு சொன்னால் மறுக்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக. ம் ம்
RSS இதை மறுக்கவே முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்போ நீங்கள் வந்து யோகியோ இல்லை மற்றவங்களோ கட்காரியோ நாங்கள் வந்து Nirmala சீதாராமனையோ புரந்தேஸ்வரியோ இல்லை வந்து நாங்கள் வந்து வானதீபோ நாங்கள் கொண்டு வரோன்னு சொன்னால் இதை அவங்க வந்து தடுக்கவே முடியாது கட்சியினுடைய உட்கட்டமைப்புக்குள்ள.
ம்
ஸோ அந்த அந்த நெருக்கடி அவங்களுக்கு வருது. ஸோ இது இல்லாமல் மோடி அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பூபேந்தர் மாதிரி நம்ம கல்வி அமைச்சர் அவர் மாதிரியோ இல்லை வந்து KM Khattar நினைக்கிறேன், ஹரியானா முன்னாள் சீஃப் மினிஸ்டர் அவர், அது மட்டும் இல்லாமல் சௌஹான், இது மாதிரி இப்போ ஃபாரஸ்ட் மினிஸ்டராக இருக்கார், யூனியன் ஃபாரஸ்ட் மினிஸ்டர், இது மாதிரி ஒரு பெரிய டீமே இருக்குது.
ம் ம்
இவங்க எல்லாமே வந்து RSS cadets தான், கோர் RSS தான்.
ரைட்.
பட் ஆனால் விசுவாசம் யாருக்குன்னா மோடிக்கு.
ம்
அவர் தான் சாகிற வரைக்கும் வந்து PM கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. டில் அவருடைய காலம் முடிகிற வரைக்கும் மோடி தான் PM.
ம்
அதில் வந்து எந்த பைலா சிக்கலும் வரக்கூடாதுன்னு ஒரு குழு மோடியை சுற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் பெஞ்ச் மார்க்.
ஓகே.
இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? பாஜக அடுத்த தலைவர் யார், அடுத்த தலைவர் யாருன்னு டிஸ்கஷன். ஏன் இது எல்லாம், இது எதுக்காக இந்த பதவிக்கு இவ்வளோ பஞ்சாயத்து?
ம்
ஏன்னா மோடி மோடியாகவே இருக்க வேண்டும், அவர் பிரதமராகவே தொடர வேண்டும் என்றால் இந்த பதவிக்கு ஒரு பொம்மையான ஒரு ஆள் வந்து உட்காரணும்.
இப்போது ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணால் சரியான தலைவர்கள்ல போடணும். அந்த இடத்துல Nirmala Vanathi பொருந்துறாங்களா?
அவங்க தலைவரே கிடையாது. இப்போ Nirmala வும் வானதியும் புரந்தேஸ்வரியும் லீடரே கிடையாது.
ம் ம்
அவங்க அவங்களுக்கு வந்து நார்த் இந்தியாவில் யாருக்குமே தெரியாது அவங்கள. இப்போ மேபி நீங்கள் வந்து Nirmala சீதாராமனை தெரியலாம், ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தவங்க அப்படிங்கிறக்காக. ஆனால் கிரவுண்டில் கட்சியில் இருக்கவனுக்கு நான் என்ன கேட்குறேன், நம்ம ஊர் பாஜக காரனுக்கு பெருசாக தெரியாது Nirmala சீதாராமனை.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் போய் நீங்கள் வந்து குஜராத்லேயோ இல்லை வந்து வெஸ்ட் பெங்காலில் போய் ஒரு கிரவுண்ட் லெவல் ஒரு ஜோனில் இருக்கக்கூடிய ஒரு RSS கேரட்டையோ இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு BJP கேரட்டை Nirmala Sitharaman யாருன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது.
அவங்க தமிழ்காரங்கன்னு நம்பி அவங்கள கொண்டு வந்தாலும் அதுக்கு பலன் கிடையாது.
ஆமாம், பலன் கிடையாது. ஸோ அவர் ஒரு டம்மியான ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்.
ம்
உட்கார வச்சுட்டு எப்பவும் போல் இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் தன் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக மோடி அமித்ஷா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படியா நீங்கள் பண்ணுறீங்க, தேர்தலில் நீங்கள் எங்கள்கிட்ட தான் வந்து ஆகணும் அப்படின்னு RSS வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்
நாங்கள் தேர்தலுக்கு உங்கள்கிட்ட வரமாட்டோம், எங்களுக்கு தேர்தல் ஆணையம் இருக்குது, நாங்கள் ஏதாவது இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வருவோம், நாங்கள் திடீர்னு வந்து ஓட்டு போடுறவங்களுடைய வாக்காளர்களுடைய அட்டையை ரிவிஷன் பண்ணுவோம், எல்லாமே அவங்களால என்ன வேணாலும் சாதிக்க முடியும்.
ம்
இப்போ என்ன வேணாலும் செஞ்சு அவங்க வந்து அந்த மால் ப்ராக்டிஸ் ரொம்ப ஜெனியனாக செய்ய முடியும்ல, செய்கிற தப்பே ரொம்ப தெளிவாக அவங்களால செய்ய முடியும்.
ம் ரைட்.
அதுக்கு அவங்க தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறாங்க. பூனா அகர்வால் மாதிரி ஆட்களை வந்து கேஸ் போட்டிருக்காங்க, ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. ராகுல் காந்தி பேசுகிறாரு, ரொம்ப வெளிப்படையாக ராகுல் காந்தி கேட்குறாரு. இப்போ சமீபத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆர்டிகல் ரொம்ப முக்கியமான ஆர்டிகல்.
ம்
ஸோ இவ்வளோ ஆதாரங்கள்லாம் வெளியே வருது, இவங்க தேர்தல் ஆணையத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்கீம்ஸ், பாப்புலர் ஸ்கீம்ஸை வந்து சவுத் இந்தியாவில் இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஸ்கீம்ஸை அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
ம்
நம்ம வந்து மகாராஷ்டிராவில் RSS வேலை செஞ்சிச்சுன்னு சொல்கிறோம், ஆனால் அங்கே இளைஞர்களுக்கு கொடுத்த பணம், பெண்களுக்கு கொடுத்த பணம், இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு கேம்.
பெண்களுக்கு கொடுத்த பணம்.
இப்போ பணம் நிறுத்திட்டாங்க, அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு, பண கஷ்டம் வந்துச்சு.
ம். பண கஷ்டம் வந்துருச்சு.
இப்போ நீங்கள் வந்து இதே தான் அவங்க எல்லா இடத்துலையும் செய்வாங்க.
ம்.
இப்போ Bihar எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியோ Bihar இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதாந்திரம் இவ்வளவு தொகை உயர்த்தி தரப்படும், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இலவச பேருந்து, ஏதாவது ஒரு 4 திட்டத்தை அவங்க அறிவிப்பாங்க. இந்த திட்டம் ஒரு பெரிய ஒரு ஓட் பேங்கை வந்து இன்ஜினியரிங் பண்ணி கொடுக்கும் அப்படி ஃபுல்லாக.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஸ்ட் ஓட்டு, அது இல்லாமல் இவங்க சில தொகுதிகளை சூஸ் பண்ணி எடுத்து அந்த தொகுதிகளுக்கு வந்து ஓட் பேங்கை வந்து அதிகப்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துவாங்க. இப்போ ராகுல் சொல்லக்கூடிய விஷயமே கிட்டத்தட்ட சாயங்காலம் 5 மணிக்கு மேலே அவங்க சொன்ன ஓட்டு பர்சன்டேஜிலிருந்து அடுத்த நாள் காலையில் அஃபீஷியலாக ஓட்டு பர்சன்டேஜ் வர்றதில் கிட்டத்தட்ட 7-8% வந்து ஓட்டு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறார். கிட்டத்தட்ட 60-70 லட்சம் ஓட்டுக்கு மேலே மாறி இருக்குது அப்படிங்கிறார்.
ம்.
இந்த ஓட்டை போடணும் அப்படின்னா 5 மணிக்கு மேலே விடிய காலை 4 மணி வரைக்கும் தேர்தல் நடந்திருக்கணும் அடுத்த நாள் காலையில் அப்படிங்கிறார். அவர் எக்ஸாக்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறார்.
ம்.
சரி, ஓகே, ரைட்டு. எந்தெந்த பூத்தில் திடீர்னு நைட்டு ஓட்டு அதிகமாக இருக்குது அதுக்கு அவர் ஒரு கேட்டகரி எடுத்து கொடுக்குறாரு. அது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் 2024 தேர்தலில் எம்பி தேர்தல் நினச்சி பார்த்தீங்களா, அந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ளே பாஜக பலவீனமாக தோற்கடிக்கப்பட்ட கான்ஸ்டியூன்சி, அதில் தான் வந்து வாக்காளருடைய எண்ணிக்கை திடீர்னு அதிகமாகுது.
ம்.
ஈவினிங் 5:30 மணிக்கு மேலே ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அவர் ப்ரூஃபாக எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அப்போது தேர்தலை ஸ்ட்ரக்சராக எப்படி வேணாலும் மாற்றி அமைக்க முடியும்னு அவங்க தைரியமாக இருக்காங்க BJP. RSS கிரவுண்டில் வேலை பார்த்துச்சுன்னா என்ன, பார்க்காட்டி எனக்கு என்ன, நான் இதை பயன்படுத்தி நான் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க ரொம்ப தைரியமாக இருக்காங்க.
ம்.
அதனால் அந்த சண்டை அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான வார் தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கிறது தான்.
ஓகே.
நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். உண்மையிலேயே வந்து Nirmala சீதாராமனா இல்லை புரந்தேஸ்வரியா இல்லை வந்து நம்ம வானதி சீனிவாசனா யார் அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க, இல்லை RSS வந்து வேறு ஏதாவது பெண்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுதா, இல்லை RSSையும் தாண்டி நாங்கள் இவங்களை தான் அப்பாயின்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு உறுதியாக இருக்க போகிறாங்களா?
ம்.
வானதிக்காக போய் RSS பேசணுமா?
இருக்காது.
மீனிங்கே இல்லைல்ல. இல்லை புரந்தேஸ்வரிக்காக போய் பேச வேண்டியதே கிடையாது. அவங்க முத முதல்ல எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு வரும்போது அவங்களுக்கு 30 வயசு இருக்கும். புரந்தேஸ்வரிக்கு 30 வயசு வரைக்கும் அவங்களுக்கு RSSனால் என்னன்னே தெரியாது.
ம்.
சென்னையில் தமிழ்நாட்டில் படித்து வளர்ந்த ஒரு பொண்ணுக்கு அவங்களுக்கு 25 வயசு வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு RSSனால் என்னன்னே தெரியாது. ஆனால் கல்லூரி படிக்கும்போதே RSSக்குள்ளே போனவங்க தான் ஜேபி நட்டால இருந்தும் நீங்கள் வந்து ரேகா குப்தா வரைக்கும் இவங்க எல்லாமே வந்து கல்லூரி படிக்கும்போது, அதுவும் ஜேபி நட்டாலாம் காலேஜ் டேஸில் பயங்கரமான உத்தரகாண்டில் வந்து ஒரு பெரிய ஃபைட் போட்டவர் அவர்.
ம். ம்.
அங்கிருந்த டைஃபி மூமெண்ட்டை வந்து எலெக்ஷனில் தோக்கடிச்சு ஒரு ஜெயிச்சவர். ஸோ இப்போ இது மாதிரி வேலையெல்லாம் அவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஸோ மாணவர் அமைப்புக்குள்ளே SFI, நான் சொல்கிற டைஃபியில் SFI வந்து தூக்கி போட்டுட்டு அவர் வந்து ஜெயிச்சு வந்திருக்கிறார்.
ஓகே.
ஸோ இது மாதிரி சண்டைகள்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ அதனால் இவங்களுக்காக RSS பணிஞ்சு போகாது.
ம்.
RSS பெண்களை தேர்வு செய்ய சொல்லும், ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய பட்டியல் வேறையாக இருக்கும். ஆனால் அந்த பட்டியல் என்னைக்கு வரைக்கும் வெளியே வரல.
ரைட்.
பாஜக என்ன நினைக்குதோ, மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறாங்களோ அந்த பட்டியல் தான் இன்றைக்கி வெளியே வந்திருக்கு.
ரைட்.
அதுதான் டிஸ்கஷனாக மாறி இருக்கு இன்னைக்கு.
ரைட். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, சந்தோஷம்.